வீடியோ போடக்கூடாதுன்னு ஒரு முடிவில் இருந்தேன். பட் அந்த சேனலை வந்து இனிமே வருங்காலங்களில் வந்து போட முடியாதுன்னு சொல்லி நான் எடுத்து அந்த பைக் வந்து, அதாவது வந்து ஆர் ஒன் ஃபைவ் எடுத்தது வந்து செகண்ட் ஹேண்ட்ல வந்து பன்னெண்டு லட்சம் ரூபாய் எடுத்துருக்கலாங்க. அவ்வளோ கவலைங்க. வந்து ரசாத் மோட்டார்ஸில் வந்து பெரிய பிரச்சனை போக தேவையில்லைங்க. Welcome to Shan Vlogs. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோகமாகவே நான் தொடங்கிட்டேங்க. அது வந்து அவ்வளோ கவலை எனக்கு இந்த வீடியோ போடக்கூடாதுன்னு ஒரு முடிவில் இருந்து பட் போடுற அளவுக்கு வந்துட்டேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து இவ்வளவு காலமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிலோன், அதாவது வந்து சிலோன் போய் டிஆர்எஸ் ஒரு சேனல் டர்ன் பண்ணிட்டு இருந்தோம். அந்த சேனலை வந்து இனிமே வருங்காலங்களில் வந்து தொடர முடியாதுங்க. என்னன்னு சொன்னால் நிறைய பிரச்சனைகள் எனக்கு அதில் வந்து அந்த சேனலில் வந்ததுமே இல்லை. பட் பேசினா நிறைய பிரச்சனைகள் கொஞ்சம் வந்துச்சுங்க. அந்த அந்த சேனலை எனக்கு தொடர முடியாமல் போயிடுச்சு. அது மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சான் பாக்ஸ் சேனல் கொஞ்சம் சிரிப்பு தெரியும் நினைக்கிறேன். நம்ம சான் பாக்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சிலோன் இருந்துச்சு அந்த சப்ஸ்கிரைப் அப்படியே நம்ம சான் பாக்ஸில் வந்து வந்துடணும். என்ன சொன்னால் நான் உங்களுக்கு தெரியும் அந்த பேனர்ல இருந்து பார்த்தீங்கன்னா டென் கே சப்ஸ்கிரைப் போட்டிருப்பேன். உள்ளே போயிட்டு பாருங்க. நான் இப்போதைக்கு வந்து நான் ஒரு ஒரு நாள் தான் தொடர்ந்து சின்ன ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தேன். இந்த சேனல் வந்து நீ ப்ளாக் போட முடியாதுன்னு சொல்லி. பட் நிறைய ஒரு பத்து பேர் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப thanks. உங்களுக்கு இவ்வளோ thanks அந்த முக்கிய முக்கியமாகதுன்னு நான் சொல்லுவேங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நம்ம உங்களுக்கு தெரியும் ஆர் ஒன் ஃபைவ் எடுத்துட்டு போனால் ரசாத் மோட்டார்ஸில் அது நிறைய பிரச்சனை ஆச்சு. நம்ம கையில இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்து அந்த பைக் வந்து, அதாவது வந்து ஆர் ஒன் ஃபைவ் எடுத்தது வந்து செகண்ட் ஹேண்ட்ல வந்து பன்னெண்டு லட்சம் ரூபா. ஸோ நம்ம அதுக்கு செலவழிக்க போகிற காசு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் கிட்ட செலவாகுது. புது பைக்கே எடுத்துருக்கலாம். அவ்வளோ கவலைங்க. வந்து ரசாத் மோட்டார்ஸில் வந்து என்னோட சேனலை நான் போட்டு ரசாத் மோட்டார்ஸில் போயிட்டு பைக் எடுங்கன்னு சொல்லி நானே சொல்லுவேங்க, ரசாத் மோட்டார்ஸில் பைக் எடுக்காதீங்கன்னு சொன்னால் எனக்கு இருக்கிற பிரச்சனை, இந்த பைக்கில் வந்து பிரச்சனை எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் வேற ஒரு வீடியோ ஒன்று உங்களுக்கு க்ரியேட் பண்ணுறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நம்ம சேனலில் பெஸ்ட் வீடியோவிலேயே பிரச்சனை போக தேவையில்லைங்க. ஸோ இந்த வீடியோ எதுக்கு இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து சிலோன் பிளாக்ஸ், அதாவது சிலோன் போய் டிஆர்எஸ் சேனலுக்கு ஒரு வீடியோ எடுத்து அது நிறைய வீடியோ எடுத்து வச்சிருந்தேங்க. ஸோ அந்த வீடியோவில் அந்த சேனல் இனி போட முடியாது. இனி இந்த சேனல், அதாவது நம்ம சான் பாக்ஸ் சேனல் எல்லா வீடியோ வந்துட்டு இருக்கோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எதுக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம நீர்வளத்துலேருந்து அப்படியே பின்னவலை போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது கிலோமீட்டர் பக்கம் தான் இருக்கும். நம்ம ஆர் ஒன் ஃபைவ்ல அப்படியே போவாங்க. போகும்போது அந்த இடங்கள் அப்படியே போகிற எல்லாத்தையும் அப்படியே காட்டி போவோம். நிச்சயமாக இருந்த ஒரு பைக் வீடியோ புதுசாக இருக்கும். வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட டக்குன்னு அது நம்ம கொஞ்ச நாள்லயே நம்ம டென் கே அடிக்கணும். எனக்கு நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க, உனக்கு கேமரா பார்த்து பேச தெரியல, அதை வந்து சரியான ஒரு மைக் இல்லை, ஐயோ விமர்சனங்கள் வரத்தான் இருக்கும், வரத்தான் செய்யும். அதெல்லாம் கணக்கெடுக்க போயிட்டே இருப்போம். எப்பயாச்சும் ஒரு பாதையில் போனோம்னா தான் நமக்கு எப்பயாச்சும் ஒரு நாளைக்கு வெற்றி கிடைக்கும். தோல்வி இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்துலேயும் சின்ன சின்ன பாடங்கள் மாதிரி கட்டி கொண்டே போயிட்டு இருப்போம். மறக்காம புது சேனல் சொன்னால் இந்த சேனலை போ கொண்டு போகலாமான்னு எனக்கு ஒரு தெரியல, பட் நம்பிக்கை இருக்குது.
நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும்னு சொல்லி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டென் கே நம்ம தட்டி தூக்கி ஆகும். நிறைய பைக் ஒர்க் வீடியோ வரும். அது மாதிரி கேமரா அப்டேட் இருக்குது, ஃபோன் அப்டேட் இருக்குது, எல்லா அப்டேட்டும் போக போக வந்துட்டே இருக்கும். வீடியோ வீடியோ மூணு நாளைக்கு ஒரு சரி வீடியோ வரும் மாதிரி நான் ட்ரை பண்ணிட்டுருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ராவல் வீடியோ. நம்ம கொழும்புல இருந்து கொழும்புல இருந்து இப்படி பின்னவலை போக போகிற வீடியோ. வீடியோ நான் முடிஞ்ச அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டை தான் கொண்டு வைப்பேன். இனிமேல் வந்து நம்ம ப்ளாக்ல வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு ஒரு எப்படி அந்த வீடியோ பார்த்தா அப்படியே பார்த்துட்டு இருக்கணுன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வர மாதிரி தான் நம்ம வீடியோ எடிட் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த வீடியோ கொண்டு வர விதமாக இருக்கட்டும், எல்லாமே அப்படி தான் இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வாங்க. வீடியோ நிறைய பேர் நிறைய வீடியோ இருக்குது. ரசாத் மோட்டார்ஸை பற்றி நிறைய அதுக்கெண்டே ஒரு வீடியோ நான் தனியாக கிரியேட் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து ஏமாறுறீங்க, தேவையில்லைங்க. இது நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவில் பிரச்சனை மேலே பிரச்சனை போகிறது. வாங்க வீடியோ போயிடும்.